முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: கடன் நோய் தீர்க்கும் பிரதோஷ வழிபாடு, ருண ரோக விமோசனம் பிரதோஷம் கடைபிடிப்பது எப்படி? கிரகங்கள் தங்களுக்குரிய கிழமைகளில் செய்யும் சில வழிபாட்டைக் கண்டு மனம் மகிழ்ந்து நம் காரகத்துவமான விஷயங்களை பக்தர்களுக்கு அருள்வார்கள். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியது. இந்த நாளில் வழிபாடு செய்ய கடன், நோய் ஆகியவை தீரும் என்கிறார்கள். என்னவென்று பார்ப்போம். கடன் வினைகளால் இந்த வாழ்வில் நமக்கு உண்டாகும் பிரச்சனைகள் ஏராளம். குறிப்பாக கடனும் நோயும் ஒரு மனிதனை நிலைகுலைய செய்யும். கடன் பிரச்சனையால் மன அமைதி குலையும். குடும்பத்தில் தீராத சண்டை சச்சரவுகளுக்கு காரணமாகிவிடும். தீராத நோய் ஏற்பட்டாலோ வாழ்வே நரகமாகிவிடும். இப்படி வாழ்வில் நாம் எதிர்கொள்ள நேரிடும் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமைவது சிவ வழிபாடுதான். சிவபெருமானை வழிபட்டு தீர்க்க ஆயுள் பெற்றார் மார்க்கண்டேய மகரிஷி. குபேரன் தன் சொத்துக்களை எல்லாம் தன் சகோதரன் ராவணனிடம் இழந்து நின்றபோது அவனுக்கு அருள் செய்து நவநிதிகளையும் பெறும்படி ஆசீர்வதித்தார் ஈசன். ஈசனை வேண்டினால் செல்வம் கிடைக்கும் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் புராண இதிகாசங்களும் நிஜ வாழ்விலும் உண்டு. குறிப்பாக சிவபெருமானை பிரதோஷ வேளையில் வழிபட்டால் சகலவிதமான துன்பங்களும் தீரும் என்பது நம்பிக்கை. பிரதோஷம் என்பது மாலை வேளையை குறிக்கும். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக வரும் ஒன்று முப்பது மணி நேரமே பிரதோஷ காலமாகும். தினமும் வரும் இந்த பிரதோஷ வேளை சிவ வழிபாட்டிற்கு உகந்தது. மாலையில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷம். ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் அந்த வேளையில் வீட்டிலேயே விளக்கேற்றி சிவனை நினைத்து வணங்கலாம். அலுவலகத்தில் இருப்பவர்கள் கூட ஒரு நிமிடம் ஒதுக்கி அந்த நிமிடம் முழுவதும் மனதில் சிவனை நிறுத்தி நம சிவாய நம சிவாய என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓம் பிரணவம் சேர்த்து உச்சரித்தாலே போதும், சிவ ஆலயம் சென்று சிவனை வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். நித்திய பிரதோஷ வேளையிலே இவ்வளவு அற்புதமான பலன்களை வழங்கும் என்றால் திரியோதசி திதியோடு கூடிய பிரதோஷ வேளை மிகச் சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒரு மாதத்தில் வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வரும் இந்த பிரதோஷம் சிவ ஆலயங்களில் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படும். அந்த வேளையில் நந்தி தேவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த வேளையில் நாம் மனதில் நினைத்து வேண்டிக் கொள்ளும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும் என்பது நம்பிக்கை. காரணம், அந்த வேளையில் சகல தேவர்களும் ஈசனை தொழ அவர் ஆலயத்தில் கூடுவர் என்பது ஐதீகம். எனவே மனதால் நினைத்தாலே நம் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பார்கள். அதனால் தான் திரையோதசி திதி நாளையே பிரதோஷ நாளில் என்று அடையாளப்படுத்தி கூறுவார்கள். அப்படி வரும் பிரதோஷ நாள் எந்த கிழமையில் வருகிறது என்பதை பொறுத்து மேலும் பல நற்பலன்களை நாம் பெறலாம் என்கிறார்கள் முன்னோர்கள். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷம் குறிப்பிட்ட பலன்களை அபரிவிதமாக வழங்கும் தன்மை உடையது. காரணம், அந்த கிழமைகள் நவகிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு உரியவை. எனவே அந்த கிரகங்கள் தங்களுக்குரிய நாளில் செய்யும் சிவ வழிபாட்டைக் கண்டு மனம் மகிழ்ந்து தம் காரகத்துவமான விஷயங்களை நமக்கு அருள்வார். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய் பகவான் மங்களத்தை அருள்பவர். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட அருள்பவர். உடல் ஆரோக்கியத்திற்கும் செவ்வாயின் அனுகிரகம் மிகவும் அவசியம். செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடும் துர்க்கை வழிபாடும் செய்பவர்கள் அழகும் இளமையும் ஆரோக்கியமும் அடைவார்கள் என்பது நம்பிக்கை. எனவேதான் செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பிரதோஷ வேளை வழிபாட்டை ருண ரோக விமோசன பிரதோஷம் என்பார்கள். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். இந்த இரண்டு பிரச்சனைகளிலும் தீர்க்கும் பிரதோஷ வழிபாடாக செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் விளங்குகிறது. ஓராண்டில் மிகவும் அபூர்வமாக இரண்டு அல்லது மூன்று தினங்களே செவ்வாய் பிரதோஷங்களாக வரும். எனவே அதை முன்பையே அறிந்து வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்வது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் பிரதோஷ விரதம் இருக்க விரும்புபவர்கள் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராட வேண்டும். அருகில் இருக்கும் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். நாள் முழுவதும் திட உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. நீர் ஆகாரமோ அல்லது பழங்களோ உணவாக எடுத்துக்கொள்வது விசேஷம். விரதம் இருப்பவர்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நாள் முழுவதும் திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்து வழிபட வேண்டும். மாலையில் மீண்டும் நீராடி சிவ ஆலயம் சென்று அங்கு நடக்கும் பிரதோஷ பூஜைகளை தரிசனம் செய்ய வேண்டும். ஆலயம் செல்லும் பொழுது வெறும் கையோடு செல்லாமல் நந்தி பகவானுக்கு மலர்கள் பறித்து எடுத்துச் சென்று சமர்ப்பிக்கலாம். இயன்றவர்கள் அபிஷேகத்திற்கு உரிய திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் சோம சுக்த பிரதர்ஷனம் செய்து ஈசனை வழிபடுவது சிறப்பு. அபிஷேக ஆராதனைகளை தரிசனம் செய்து ரிஷயாரூடராக எழுந்தருளும் ஈசனை தரிசனம் செய்தால் நம் வினைகள் விலகும், நம் கவலைகளை விலகி நன்மைகளை கூடும். ஈசன் அடியார்களின் உள்ளத்தில் வசிப்பவர். எனவே அவர் நம் உள்ளத்தில் எழுந்தருள பரிபூரணமாக நம்மை ஆட்கொள்ள அனுமதிக்க வேண்டும். ஒரு வில்வ தனம் சமர்ப்பித்தாலும் பக்தியோடு சமர்ப்பித்தாலே போதும் என்பார்கள். எனவே மனதில் பக்தியோடு செவ்வாய்க்கிழமை பிரதோஷ விரதத்தை கடைபிடித்தால் நம் கடன்கள் விலகி ஆரோக்கியம் மேம்படும் என்று நம்பலாம். விரதம் இருப்பவர்கள் ஆலயத்தில் தரும் பிரசாதத்தை உட்கொள்ளலாமா என்று பலரும் கேட்பது உண்டு. ஆலயத்தில் வழங்கும் பிரசாதம் என்பது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. எனவே அதை எடுத்துக்கொள்வதில் தவறு இல்லை என்றாலும் சிறிதளவு பிரசாதம் எடுத்துக்கொண்டு முடிந்தால் இரவு உணவை தவிர்த்து விடுவது நல்லது. மறுநாள் காலை நீராடி சிவ வழிபாடு செய்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். இப்படித்தான் விரதம் இருக்க வேண்டும். பிரதோஷ விரதத்தை இத்துடன் முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.